மீன் வந்து இந்த ஒரே மீன் 2.5 கிலோ, அந்த செனை கருமுட்டைன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுவும் இருந்தது. இதை வந்து மொதல் கழுவலைங்க. கழுவாமல் நம்ம குழம்புக்கு உரிய மசாலா அரைச்சி குழம்பு அங்கே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்தது இதோட கண்டினியூஷன் பாருங்கள். இப்போ இது வந்து க்ளீன் பண்ணலை, அப்படியே வச்சாச்சு. அப்புறம் நம்ம வறுவலுக்கு உரியதே பொதுவாக மசாலா அரைப்போம், ஃப்ரெஷ் மசாலா. இன்றைக்கி பவுடர் மசாலா தான் போட்டு அதையும் கலக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு தான் குழம்புக்கு உரிய மீனை கழுவி குழம்புல போடுறது, அடுத்தது மசாலா பெரட்டுறது. இப்படி தாங்க எங்கள் வீட்டில் நாங்கள் செய்வோம் வழக்கமாக. உங்களுக்கு குழம்பு ப்ரிப்பரேஷன், வறுவல் ப்ரிப்பரேஷன் எல்லாம் உங்கள் வீட்டில் எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. பட் இந்த டிப்பு மட்டும் மீனை வந்து மொதல் கழுவக்கூடாது. அது அப்புறமா கழுவுறப்ப நம்ம குழம்புல தனியாக இப்போ இந்த பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இதோட இன்னும் கொஞ்சம் நல்ல பீஸும் போட்டு குழம்புல அதை போட்டுறது. குழம்பு அங்கே கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இப்போ தான் கழுவிட்டுருக்கோம். இப்போ கழுவிட்டு அந்த மீனை, குழம்புக்குரிய மீன், அந்த தலைப்பகுதி, வால் பகுதி, அடுத்து இந்த கருமுட்டை, அதான் செனைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது கொஞ்சம் நல்ல பீஸ், இதெல்லாம் போட்டு குழம்புல போட்டு அதுக்கு பிறகு இதை வற்ற வச்சு இறக்கிட வேண்டியதாங்க. மொதல் மீன் போடுறதுக்கு முன்னாடி நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இதுதான் கருமுட்டை. அந்த 2-3 நெத்திலி அது சும்மா ஊசிக்கு போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த நல்ல பெரிய சைஸ் அந்த கருமுட்டைங்க. மீனை தான் 2.5 கிலோ மீன். அப்போ ஒரே மீனாக வாங்கியாச்சு, அது குழம்புக்கு பிரித்தாச்சு. வறுவலுக்கு மசாலாவும் கலந்து வச்சுட்டு இந்த மீனை கழுவுன பிறகு தான் பிரட்டுறது, குழம்புல போடுறது எல்லாமே. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அந்த மீனோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர்லாம் முதல்ல கழுவி வச்சுட்டு அப்புறம் தான் மசாலாலாம் அரைப்பாங்க. அப்படி செய்யறதில்ல. இந்த மாதிரி கொஞ்சம் இந்த ஒரு நல்ல நிரம்ப இருக்குல்லங்க, அதை வச்சு இப்போ மசாலா இதுக்கு வந்து என்னென்ன மசாலா வேணுமோ நீங்கள் போட்டுக்கோங்க. பொதுவாக நாங்கள் இஞ்சி பூண்டு வந்து இதுக்கு போட மாட்டோம், மீன் வறுவலுக்கு போட மாட்டோம். மட்டன் சிக்கன் அதுக்கெல்லாம் இஞ்சி பூண்டு சேர்ப்போம். மீனுக்கு மட்டும் மிளகு, சீரகம், சோம்பு, வத்தல், மல்லிப்பொடி கொஞ்சம் போட்டு மஞ்சள் தூள் போட்டு இதை பிரட்டி வச்சாச்சுங்க. இப்போ ரெண்டையும் மீனும் வறுத்தாச்சு, குழம்பும் முடிஞ்சிருச்சு, பிளேட்டில் சாப்பாடு போட்டாச்சு. இந்த மாதிரி தான் எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, மீன் வறுவல் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுங்களோ அதேமாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். மீன் கழுவுறதை மட்டும் நான் ஒரு டிப்பு சொல்லியிருக்கேன்.